உங்களுக்கு மீட்டிங்ல டவுட் இருக்கு, அந்த டவுட்டை எப்படி கேட்கலான்ட்டு யோசிப்பீங்க. அதுக்குள்ள மீட்டிங்கே முடிஞ்சிரும். இதுதானா உங்களோட ஃப்ரஸ்ட்ரேஷன்? எப்படி இங்கிலீஷ்ல பேசலான்ட்டு ஒரே ஃப்ரஸ்ட்ரேஷன் மீட்டிங்ல. அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் சொல்லி கொடுக்க போறேன் எப்படி நீங்க வந்து கெத்தா மீட்டிங்ல உங்களோட ஒப்பீனியன் சொல்லலாம், எப்படி கேள்வி கேட்கலாம்னு நான் சொல்லி கொடுக்க போறேன். சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் தட்டி விட்டுக்குங்க, எல்லா நோட்டிபிகேஷன்ஸும் வரும். நோட்டிபிகேஷன்ஸ் வந்தா பாருங்க, பார்த்து அதை ப்ராக்டிஸ் பண்ணா நீங்க வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. ஓகே, இதுவும் பத்தாதுங்க, எனக்கு வந்து ப்ரொஃபஷனல் கோச்சிங் வேணும் இங்கிலீஷ்ல நினைக்கிறீங்களா? எனக்கு இமெயில் போடுங்க. இது வந்து paid professional coaching, English conversation மட்டும் ஃப்ரீ. இந்த இந்த கோர்ஸ் நீங்க எடுத்தீங்கன்னா ஒன் மந்த்ல நான் வந்து உங்களை இங்கிலீஷ்ல பேச வச்சிருவேன். அது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. கோச்சிங் சேருங்க, இங்கிலீஷ் கத்துட்டு கெத்தா ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல ஆஃபீஸ்ல நீங்க பேசலாம். ஓகே, இப்போ இன்னையில இருந்து நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு புது ஃபீச்சர் நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். நம்மளோட வீடியோல நீங்க எந்த வீடியோ பார்த்தாலும் இங்கிலீஷை பத்தி ஒரு சின்ன விஷயம் நீங்க கத்துக்குவீங்க. ஓகே, இது வந்து லெசன். ஆனா இந்த வீடியோ முடிக்கிறதுக்குள்ள நீங்க வந்து ஒரு விஷயம் நீங்க இங்கிலீஷ் கத்துக்கிறதுக்கு நீங்க செய்ய போறீங்க. அது வந்து நான் ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு ஆப்ஷன் கொடுப்பேன், ஏ பி சி அப்படி. நீங்க all you have to do is look at that question and give me the answer in the comments. A B C ஏதாச்சும் நீங்க எழுதணும், அவ்வளவுதான். அப்போ நீங்க ஜஸ்ட் திங்க், இமீடியட்டா பார்த்த உடனே ஏதோ ஒன்று கத்துக்கினீங்க. ஓகே, அதுதான் இந்த டைம் நான் செய்ய போறேன். டுடேஸ் கொஸ்டின் is, நான் வந்து ரெண்டு sentences, I am going to give you two sentences. You have to choose which one is an office English sentence, which is best to be used in the office. Okay, ரெடியா? எந்த சென்டென்ஸ் நீங்க ஆஃபீஸ்ல யூஸ் பண்ணணும், உங்களுக்கு எதுன்னு தோணுது, ஏஆ பியா, அதை வந்து கமெண்ட்ல நீங்க எழுதணும் எனக்கு. First sentence A, I need the report tomorrow afternoon. Option B, could you please send the report by one P M tomorrow? எந்த சென்டென்ஸ் நீங்க சூஸ் பண்ணுவீங்க, ஏ ஆர் பி? கமெண்ட்ல எனக்கு எழுதுங்க. ஓகே, இன்னைக்கு என்ன நான் செய்ய போறேன் இந்த வீடியோல, நான் வந்து உங்களுக்கு I am going to teach you a few sentences which you can use in the office meeting.
ஓகே, ஏன் நான் இந்த சென்டென்ஸ் சொல்லி கொடுக்க போறேன், அந்த பெனிஃபிட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னா, ஆஃபீஸ் மீட்டிங்ல பாஸ் மீட்டிங் முடிப்பாரோ இல்ல நடுவுல சொல்வார், does anybody have any doubt, do you need any clarifications, do you have any suggestions? அது இருக்கும். ஆனா நம்ம சொல்றது யோசிச்சு சொல்றதுக்குள்ள மீட்டிங்கே முடிஞ்சிரும்ல. What are the benefits of talking during meetings? மீட்டிங்ல பேசும்போது என்ன பெனிஃபிட் நம்மளுக்கு? முதல் வந்து நீங்க பேசுனீங்கன்னா எல்லாரும் உங்களை நோட்டீஸ் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி உங்களோட டீம் மேனேஜர், உங்களோட பாஸ், எல்லாருக்கும் தெரியும் நீங்க வந்து active, you are pro active, நீங்களா வந்து பேசுறீங்க. அப்போ ஓகே, இவன் இருக்கிறான், இவன் வேலை செய்யறான் அது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட், நீங்க ஆஃபீஸ்ல பேசினா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துரும். அதுவும் இங்கிலீஷ்ல பேசுங்க, definitely you will be confident. Okay, so these are the benefits. அப்புறம் டெஃபினெட்லி உங்களுக்கு என்ன ஒரு டவுட் இருக்கோ அதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அதே அதே மினிட்ல நீங்க கிளியர் பண்ணிட்டு you can become better, you can become more efficient. That is why you must speak in the meetings. Okay, so I am going to give you some sentences. இப்போ என்ன பண்ணணும்? ஆஸ் யூஷுவல் நம்மளோட புக் எடுத்துக்கணும். புக்கை எடுத்து சென்டென்ஸ் எழுதிக்குங்க. இந்த சென்டென்ஸை மூணு தடவை நான் ரிப்பீட் பண்ணுவேன். ஆஸ் ஆல்வேஸ் நான் என்ன சொல்வேன், ரிப்பீட் பண்ணா நீங்களும் என் கூட சேர்ந்து அதை ரிப்பீட் பண்ணுங்க. ஓகே, அப்போ அந்த சென்டென்ஸை கத்துக்குவீங்க. அதை எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் அதை வந்து you have to use it. எழுதி வச்சா பத்தாது, யூஸ் பண்ணணும். Okay, let's get started. First sentences. I would like to share an idea that might improve our process. I would like to share an idea that might improve our process. I would like to share an idea that might improve our process. அப்படின்னா இப்ப என்ன சொன்னோம்? நான் வந்து ஒரு ஐடியா சொல்ல போறேன். அந்த ஐடியாவை யூஸ் பண்ணா நம்மளோட ப்ராசஸ், நம்ம வேலை செய்யற ப்ராசஸ் கொஞ்சம் ஈஸி ஆயிடும், பெட்டர் ஆயிடும், சீக்கிரமா முடிக்கலாம், எஃபிஷியன்டா செய்யலாம். அது எப்ப யூஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும், ஆனா இங்கிலீஷ் தெரியலன்ட்டு சை சைலண்டா இருக்கிறீங்களா? இந்த சென்டென்ஸை அப்போ நீங்க இதை கத்துட்டு அந்த சென்டென்ஸை நீங்க யூஸ் பண்ணலாம். அப்புறம் உங்க ஐடியாவும் சொல்லலாம். Can you elaborate on that point for better clarity? Can you elaborate on that point for better clarity? Can you elaborate on that point for better clarity? என்ன கேக்குறீங்க இதுல? ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க அந்த மீட்டிங்ல, ஏதாச்சும் ஒரு சேஞ்சோ இல்ல சம்திங், அது வந்து உங்களுக்கு புரியலன்னா என்ன சொல்லலாம், அந்த பாயிண்ட் மட்டும் நீங்க வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் வேணும், அப்போ It will be clear to all of us. இது கேட்டீங்கன்னா என்ன இது பெனிஃபிட்? உங்க டவுட்டும் கிளியர் ஆயிடும், அப்புறம் மற்ற டீம் மெம்பர்ஸ்க்கும் ஹெல்ப் ஆகும்ல. அப்போ எல்லாருக்கும் அது புரிஞ்சு அந்த ப்ராஜெக்ட் வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிரும். So ask this question. Third one, do you have any updates on the deadlines? Do you have any updates on the deadlines? Do you have any updates on the deadlines? அப்படின்னா என்னது? Deadline means the time when you have to finish your work. இல்ல ஒரு டெட்லைன், நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள இது முடிக்கணும்னு ஒரு இது கொடுத்துருப்பாங்க டைம், அது பேர் தான் deadline. So do you have any updates on the டெட்லைன்னா என்னது? ஏதாச்சும் புது அப்டேட் இருக்கா? சரி நாளைக்கு கொடுக்கலாமா இல்ல நாளைக்கு கொடுக்கலாமா இல்ல அதுக்கு சீக்கிரமா அதுக்கு முன்னாடியே கொடுக்கணுமா, ஏதாவது சேஞ்ச் இருக்குதான்னு நீங்க கேக்குறீங்க. Okay, so when you want clarity about when to finish your job, you can ask this question. I agree with the plan, but we might require more resources. I agree with the plan, but we might require more resources. I agree with the plan, but we might require more resources. அப்படின்னா என்னது? சரி, நீங்க சொன்ன பிளான் சரி, ஆனா அந்த பிளான் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ரிசோர்சஸ் வேணும், இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வேணும். We need more things, like maybe we need more time or we need more uh, team members or whatever it might be. So you are telling, சரி இந்த பிளானுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனா இந்த பிளான் சக்சஸ் ஆகணும்னா இதெல்லாம் வேணும், எக்ஸ்ட்ரா விஷயங்க வேணும்ன்ட்டு சொல்றீங்க. So these are <clears throat> the sentences that you can use in the office. இதை யூஸ் பண்ணீங்கன்னா அப்போ நீங்க participate, you are proactive. You remember vocabularyல நான் சொல்லி கொடுத்தேன்ல, ப்ரோஆக்டிவ்னா என்ன? நாமளா தானா போய் அந்த வேலையை நல்லா நடக்கணும்ட்டு நாமளா இனிஷியேட்டிவ் எடுக்கிறோம். So that shows you are interested in your job. அதை செய்தீங்கன்னா உங்க பாஸுக்கும் பிடிக்கும், நீங்களும் கான்ஃபிடென்ட் ஆயிடுவீங்க. மீட்டிங்ல இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பேசி you will become confident. Team lead, boss எல்லாம் ஆகிறதுக்கு first thing you have to do is start speaking in English in the meetings. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்ல, லைக் போடுங்க, அப்புறம் கமெண்ட்ல ப்ளீஸ் சொல்லுங்க, இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா, இல்ல இந்த மாதிரி வீடியோ வேணுமா, இல்ல வேற ஏதாச்சும் வேணுமா? நீங்க சொன்னாதான் I can make better videos. Share this with your friend and I will see you next time. Go and watch the video that I have left for phrases or vocabulary. Two videos நான் வந்து கமெண்ட்ஸ்ல போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க. See you next time.